இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அருமையான தேவ ஊழியர்களே, நீங்கள் விசுவாசிகளை குற்றவாளியாக தீர்மானித்து அவர்களை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்காமல் கிறிஸ்துவினுடைய வல்லமையோடு கூட அவர்களை பரிசுத்த வாழ்க்கையில் கட்டி எழுப்புவீர்களாக. கடினமான வார்த்தைகளினால் ஜனங்களை சோர்ந்து போக பண்ணாமல் கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளினால் அவர்களை ஊன்ற கட்டி உற்சாகப்படுத்தி எழுப்புவீர்களாக. நான் இந்த அருமையான ஆவிக்குரிய பாடத்தை கற்றுக்கொண்ட போது என்னுடைய பிரசங்கமெல்லாம் முற்றிலும் மாறுபட்டன. என்னுடைய சபையின் உண்மையான நிலவரத்தை நான் கண்டுகொண்டேன். அவர்கள் ஏற்கனவே அவர்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தில் தொய்ந்து போனவர்களாகவும் வேதனை உள்ளவர்களாகவும் இருக்க கண்டேன். ஆகவே அவர்களை கல்வாரி சிலுவை எண்டை நடத்தி கிறிஸ்துவுக்குள் அவர்களுக்கு இருக்கிற ஒவ்வொரு ஆசிர்வாதங்களையும் மேன்மைகளையும் விவரிக்கலானேன். அது அவர்கள் இருதயத்தில் நம்பிக்கையை கொடுத்தது, கிறிஸ்துவின் மேல் விசுவாசத்தை கொடுத்தது. அவர்கள் மகிழ்ச்சியோடு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள், புது உற்சாகம் அடைந்தார்கள். அன்று முதல் என்னுடைய ஒவ்வொரு பிரசங்கமும் ஜனங்களை உற்சாகப்படுத்தி அவர்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை கட்டி எழுப்புகிறதாக அமைந்தது. என்னுடைய பிரசங்கங்களுக்கெல்லாம் மூல வாக்கியமாக 3 யோவான் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை தெரிந்து கொண்டேன். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க வேண்டுகிறேன் என்ற வசனத்தின் அடிப்படையிலே என்னுடைய பிரசங்கங்களை தயாரித்தேன். மேலே சொன்ன வசனத்திலே நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்துக்கு வேண்டிய எல்லா ஆசிர்வாதங்களும் அடங்கியிருக்கிறது. முதன் முறையாக கர்த்தருடைய ஆசிர்வாதங்களையும் கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற செழுமையானவைகளையும் பற்றி பிரசங்கித்தேன். இந்த பிரசங்கங்களை எல்லாம் வறுமையிலே வாடுகிற ஏழை மக்கள் மிகவும் ஆவலோடு கேட்டார்கள். அது என்னுடைய விசுவாசிகளுக்கு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தினாலும் கூட அநேகம் பேர் என்னுடைய செய்தியை புரிந்து கொள்ளாமல் என்னை மிகவும் அதிகமாக தாக்க ஆரம்பித்தார்கள். நான் ஒரு போலியான புதிதான உபதேசத்தை கொண்டு வந்துவிட்டேன் என்றும் உலக பிரகாரமான தத்துவ ஞானங்களை போதிக்கிறேன் என்றும் என்னை குற்றம் சாட்டினார்கள். ஆனால் அவைகளைக் கண்டு நான் சோர்ந்து போய்விடவில்லை. நான் இயேசுவை அதிகமாய் நம்பினேன். அவருடைய வல்லமையினால் என்னுடைய விசுவாசிகளுக்கு ஒரு விடுதலையையும் ஆசிர்வாதத்தையும் எப்படியாவது கொண்டு வரும்படியாக இரவும் பகலும் பாடுபட்டேன். அதற்கு முன்பாக மற்றவர்களை குற்றம் சாட்டி நான் பிரசங்கித்த போது அந்த முழு வருஷத்திலும் ஒரு ஆத்துமா கூட ரட்சிக்கப்படவே இல்லை.
அவர்கள் என்னுடைய ஆலயத்திற்கு வருவார்கள். என்னுடைய பிரசங்கங்கள் எல்லாம் சாட்டை அடியாயிருக்கும். அவர்கள் மனம் சோர்ந்தவர்களாக சென்று விடுவார்கள். ஒருவராவது கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் என்னுடைய பிரசங்க பாணியை நான் மாற்றிக்கொண்ட போது கர்த்தர் தருகிற ஜெய ஜீவியத்தையும் அவருடைய வல்லமையையும் கிருபையையும் பற்றி நான் விவரித்த போது ஜனங்கள் மிக வேகமாக கர்த்தருக்குள் வந்து பலன் கொண்டார்கள். அவர்கள் உற்சாகமாய் மற்ற ஆத்துமாக்களையும் ஆதாயம் செய்தார்கள். ஏறக்குறைய 3 ஆண்டுகளுக்குள் என்னுடைய ஆலயம் மிக அதிகமாக விரிவடைந்தது. 1000 பேருக்கு அதிகமான பேர் அமரக்கூடிய ஒரு பெரிய ஆலயத்தை கட்டி முடித்தேன். என்னோடு கூட வேதாகம கல்லூரியில் படித்த நண்பர் ஒருவர் உண்டு. அவர் மிகவும் நல்ல பிரசங்கியார். அவர் எப்போதும் ஜனங்களை துக்கப்படுத்தி பிரசங்கிப்பார். ஜனங்கள் எல்லாரும் அழும்போது தான் மிக அருமையாக பிரசங்கம் செய்துவிட்டதாகவும் அவருடைய வார்த்தைகள் ஜனங்களுடைய மனதை உடைத்து விட்டதாகவும் மகிழ்ந்து கொள்வார். அவர் ஒரு கிராமத்தில் சென்று தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பித்தார். அவருடைய சபை வளரவே இல்லை. இருந்த விசுவாசிகளும் அவருடைய சபையை விட்டு செல்ல ஆரம்பித்தார்கள். அவர் திறமையான பிரசங்கிதான். ஆனால் அவருடைய ஜனங்களோ மன சோர்வுற்றவர்களாக இருந்தார்கள். அவர்கள் புதிய ஆத்துமாக்களை சபைக்கு கொண்டு வரவும் இல்லை. அவர்களும் முன்னேறவும் இல்லை. அந்த ஆலயத்தில் ஒரு எழுப்புதலும் ஏற்படவும் இல்லை. என்னை ஒரு நாள் அவருடைய ஆலயத்திற்கு அழைத்து பிரசங்கிக்கும்படி கேட்டுக்கொண்டார். நான் முதல் நாள் என்னுடைய பிரசங்கத்தை அந்த சபையில் ஆரம்பித்த போது அங்குள்ள ஜனங்களின் முகத்தை எல்லாம் நோக்கி பார்த்தேன். அவர்களுடைய முகங்களெல்லாம் வாடி வதங்கிய மலரைப் போல இருந்தது. அவர்களுடைய முகத்தில் ஒரு சோகம், உள்ளத்தில் ஒரு துக்கம். தங்களை குறித்தே தாழ்வு மனப்பான்மை உடையவர்களாக சோர்ந்து போய் உட்கார்ந்திருந்தார்கள். நான் அவர்களை ஜெபிக்க சொன்னபோது அவர்கள் அழுது அழுது, ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை மன்னியும் என்றுதான் கேட்டு கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்தபோது எனக்கு அவர்கள் எல்லாரும் எவ்வளவாய் தொய்ந்து போய் இருக்கிறார்கள் என்று உடனே உணர முடிந்தது. ஆகவே நான் அவர்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பும்படி தேவனுடைய அன்பை குறித்து பிரசங்கித்தேன். கிறிஸ்துவினுடைய வல்லமை அவர்களுக்கு எவ்வளவு அதிகமாக கிடைக்கக்கூடும் என்பதை தெரிவித்தேன். தேவனுடைய நன்மையான ஈவுகளை குறித்து பேசினேன். தேவன் அவர்களை பாவத்தின் பிடியிலிருந்து விடுவித்திருக்கிறார் என்றும் பேசி அவர்களை உற்சாகப்படுத்தினேன். தேவன் உங்களுக்காக வல்லமையான பரிசுத்த ஆவியானவரை வைத்திருக்கிறார் என்று மகிழ்ச்சியோடு அவர்களுக்கு கூறினேன். நீங்கள் உங்களுடைய சரீரத்தில் நோய்களையும் அனுபவிக்க வேண்டியதில்லை. கர்த்தர் ஏற்கனவே உங்களுடைய சாபங்களையும் தோல்விகளையும் முறித்து போட்டார். எனவே பலன் கொள்ளுங்கள்.
திடன் கொள்ளுங்கள் என்று உற்சாகப்படுத்தினேன். கிறிஸ்துவினுடைய கிருபையினால் வரும் ஒவ்வொரு மீட்பின் கிருபைகளை அவர்களுக்கு விவரித்து கொண்டே வந்தேன். அன்று நான் கூட்டம் நடத்திய காலை முதற்கொண்டு இரவு வரையிலும் தேவன் அருளுகிற ஈவுகளையும் வல்லமைகளையும் குறித்தே பிரசங்கித்தேன். அவர்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பலானேன். என்னுடைய செய்திகளை கேட்க கேட்க அவர்களுடைய முகங்கள் மலர ஆரம்பித்தது. அவர்கள் சந்தோஷமாய் கர்த்தரை துதிக்க ஆரம்பித்தார்கள். எங்கும் ஆனந்த களிப்பும் உற்சாகமும் பாடல்களுமாக எழுந்தது. ஜனங்கள் உயிர்ப்பிக்கப்பட்டார்கள். அந்த எழுப்புதல் கூட்டங்கள் முடிவடைகிற நேரத்தில் எனக்கிருந்த ஆனந்தம் சொல்லி முடியாதது. இப்படி தொய்ந்து போயிருந்த சபையை கர்த்தர் வல்லமையாய் உயிர்ப்பித்தாரே என்று மிகுந்த மகிழ்ச்சி அடையலானேன். ஆனால் என்னை அழைத்த நண்பனுடைய முகமோ துக்கமாயிருந்தது. என் நண்பன் என்னிடம் வந்து, நீ தப்பாய் பிரசங்கம் செய்துவிட்டாய், உன்னை என்னுடைய ஆலயத்திற்கு அழைத்ததே பெரிய தவறு. நான் இத்தனை ஆண்டு காலங்கள் என்னுடைய ஜனங்களை மட்டந்தட்டி வைத்திருந்தேன். அவர்களை ஒடுக்கி கீழ்ப்படிய பண்ணி தாழ்மையுள்ள சிந்தை உள்ளவர்களாக விளங்கும்படி அவர்களை வழி நடத்தினேன். ஆனால் நீயோ எடுத்த எடுப்பிலே அவர்கள் கிறிஸ்துவிற்குள் மிகவும் அருமையானவர்கள் என்றும் அழகானவர்கள் என்றும் போதித்து அவர்களுக்கு போலியான வாக்குத்தத்தங்களை கொடுத்து விட்டாய். இனி அவர்கள் எப்படி எனக்கு அடங்கி கீழ்ப்படிந்திருப்பார்கள்? நீ என்னுடைய ஊழியத்தை தாறுமாறாக்கி விட்டாய் என்று குற்றம் சாட்டினார். அந்த இரவு நான் என்னுடைய நண்பனை பார்த்து சொன்னேன், நண்பனே, நீ உன்னுடைய பிரசங்க பீடத்தை சீனாய் மலையில் வைத்திருக்கிறாய். சீனாய் மலையில் கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணம் ஜனங்களை அடிமைத்தனத்திற்கு உட்படுத்தினது. நானோ என்னுடைய பிரசங்க பீடத்தை கல்வாரி மலையில் வைத்திருக்கிறேன். அந்த மலையிலிருந்து இயேசுவினுடைய தியாகமான அன்பு, குணமளிக்கிற வல்லமை, ஜனங்களை ஊன்ற கட்டி எழுப்புகிற வல்லமை இன்றைக்கும் வந்து கொண்டிருக்கிறது. நீ ஜனங்களை அடிமைப்படுத்தி கிறிஸ்துவினுடைய இரத்தத்தை அவமதிக்கிறாய், அவருடைய வல்லமையை வீணாக்குகிறாய் என்றுதான் அர்த்தம். இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜனங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து மறந்து அவர்களுடைய எல்லா அக்கிரமங்களையும் நீக்க வல்லமை உள்ளதாக இருக்கிறது. அவர் நம்முடைய பலவீனங்களையும் தோல்விகளையும் ஆக்கினை தீர்ப்புகளையும் நீக்கி விலக்கி மீட்டிருக்கிறாரே என்றேன். நான் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் என்னுடைய நண்பன் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தார். கடைசியில் தன்னுடைய தவறை உணர்ந்து தேம்பி அழுது, நான் எத்தனை ஆண்டுகளாக என்னுடைய ஆட்களை தொய்ந்து போக பண்ணினேன். நான் குற்றம் சாட்டியே பிரசங்கித்து அவர்களை தோல்வி அடையச் செய்தேன் என்று ஒப்புக்கொண்டார்.
கடைசி தீர்மானமாக இன்று முதல் என்னுடைய பிரசங்க பீடத்தை சீனாய் மலையிலிருந்து எடுத்து கல்வாரி மலைக்கு கொண்டு வருகிறேன் என்றார். அன்று முதல் அவருடைய பிரசங்கம் மாறினது, வார்த்தைகள் மாறினது. ஜனங்களை உற்சாகப்படுத்துகிற ஆவிக்குரிய போதனை கொடுக்க ஆரம்பித்தார். ஜனங்கள் ஆவலோடு கூட அவருடைய சபைக்கு ஓடி வந்தார்கள். மிகச்சிறிய சபையாக இருந்த சபை அன்று முதல் மிக மிக வேகமாக வளர ஆரம்பித்தது. இன்றைக்கும் கொரியாவில் உள்ள மிகப்பெரிய சபைகளில் அந்த சபையும் ஒரு சபையாக விளங்குகிறது. தான் கண்டுகொண்ட அந்த புதிய வெளிச்சத்தை உலகமெங்கும் சென்று பிரசங்கிக்கலானார். ஆகவே மக்களை குற்றம் சாட்டுவது எளிது, உடைத்து தகர்ப்பது எளிது. ஆனால் ஒரு தாயினுடைய அன்பைப் போல பிள்ளைகளுடைய தேவைகளை கவனித்து அவர்களை கட்டி எழுப்புவதோ கடினமான ஒரு காரியம். இன்றைக்கு தேவை பிரசங்கிகள் அல்ல, ஆவிக்குரிய தகப்பன்மார்தான். கரிசனையோடு கூட பிள்ளைகளை தட்டி எழுப்புகிறவர்கள். ஆமேன். இந்த காணொளி நிச்சயம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறோம். இந்த காணொளி கேட்ட உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.